யுத்தத்தின் தயாராக வந்து சங்கு சங்கமொழிக்கிய சேஷமல்ல இது தர்மாதர்மே குறச்சும் பாவபுண்ண பாவபுண்ணியங்களே குறச்சும் சிந்திக்கது ஆ காரியங்களும் விசதமாக சர்ச்சை ஃபலமில்லாது யுத்தம் வேண்டி வந்தது அப்போ அது யுத்தம் செய்யணுள்ள சமயமான அம்மா பையபே ப்ளான் வரக்கோள் ஒரு கட்டிடத்த ப்ளான் வரக்கோள் ஆ ப்ளானில் சிக்க ப்ளான் வரக்கில் சிக்க கட்டிடம் கெட்டபோ கெட்டது கெட்டித் தொடங்கிய சேஷம் பகு பகுதியோ பகுதி ஆய் கழியோ ப்ளான் மாற்றணும்னு ஆகிரிச்சால் அது சரியில்ல அதுகொண்டு ஜீவிதத்தில் எப்பழும் காரியக்மாய் கர்மங்கள் செய்யுற சமாதானம் என் ஒழிச்சுகூடானதான அணக்கெட்டில் சோர்ச்சு உண்டில் வைதாதனம் குறையும் போல திடுக்கம் கொண்டு சஞ்சலமான மனசின் சுகமோ பிரவரு ஏகாகிரதையோ உண்டாக ധ്യാന പരിശീലനത്തിലൂടെ ശാന്തമായ മനസ്സിലാണ് പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം ഏറ്റവും വേഗം തെളിയുന്നത്